Tubetamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து பிரச்சனை தொடர்பாக ஐரோப்பாவிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே புதிய மோதல்கள் வெடிக்கப் போவதாக சற்று முன்னர் சிறப்பு கட்டுரைகள் பல பரபரப்பாக படபடக்கும் நிலையில் வெளியாகி இருக்கின்றன. அவற்றில் சொல்லப்படும் செய்திகள் என்ன? முதலாவது, டொனால்ட் ட்ரம்ப் பாகம் 1 2016-20 வரை இருந்தது. இப்பொழுது வருவது டொனால்ட் ட்ரம்ப் பாகம் 2 என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கனடா, பனாமா, கிரீன்லாந்து என்பது அமெரிக்காவினுடைய சொத்துக்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது ரஷ்ய அதிபர் கண்டு கொண்டிருக்கின்ற இம்பீரியலிச கனவு போன்றது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் பேரரசு ஒன்றை உருவாக்குகின்ற கனவு முளைத்து விட்டதன் அடையாளமே இது. இனி அமெரிக்காவும் ரஷ்யாவும் கூடவே சீனாவும் பேரரசுகளாக உருவாவதற்குரிய வேலைகளை செய்ய போகின்றன. இதனால் சிறிய நாடுகளும் அருகில் இருக்கும் தீவுகளும் மிகப்பெரிய அவலங்களை சந்திக்கக்கூடிய சூழல் வரலாம். கிரீன்லாந்து தீவை அடைவதற்கு தனக்கு இலகுவான வழி இல்லையாக இருந்தால், தான் சொல்வதை கேட்க மறுப்பார்களாக இருந்தால் படைகளை பயன்படுத்துவேன், வரியை பயன்படுத்துவேன் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் மறுக்கவில்லை. இதை ஒரு மிரட்டலாகவே அவர் விடுத்திருக்கின்றார். இந்த விவகாரம் எங்கு வந்து இடிக்கப் போகின்றது என்றால், நேட்டோ அமைப்பை உருவாக்கிய டிரான்ஸ் அத்லாந்திக் திட்டத்தில் வந்து இடிக்கப் போகின்றது. டிரான்ஸ் அத்லாந்திக் திட்டம் என்கின்ற நேட்டோவினுடைய திட்டத்திலே ஆர்டிகிள் 5 என்கின்ற ஒரு விவகாரம் இருக்கின்றது. அதனுடைய கருத்து, நேட்டோவில் இருக்கின்ற 32 நாடுகளும் அதில் ஒரு நாட்டை வேறொரு நாடு தாக்குகின்ற பொழுது 32 நாடுகளும் களத்தில் இறங்க வேண்டும் என்பது அதனுடைய ஒப்பந்தமாகும். இப்பொழுது அதுவே சிக்கலாக மாறி இருக்கின்றது. நேட்டோ நாடுகள் தங்களுடைய நாடுகள் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்ளுமாக இருந்தால் அந்த இடத்தில் நேட்டோவினுடைய பாத்திரம் என்ன என்பதை கற்பனை பண்ண மறந்துவிட்டன. தாங்கள் சண்டை போட மாட்டோம் என்று உருவாக்கிய இந்த அமைப்பானது இன்று நெருக்கடியான ஓர் இடத்தில் வந்து நிற்கின்றது. ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பிற்கு நாங்களே கியரண்டி என்று கூறிய அமெரிக்கா இப்பொழுது ஐரோப்பா என்கின்ற மண்கோப்பையை அப்படியே கீழே விட்டுவிட்டது. அது விழுந்து சிதறுகின்ற இடத்தை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது. இதை தடுப்பது யார் என்பது தெரியவில்லை. இந்த குறுங்காலத்திற்கு உள்ளே ஐரோப்பா சொந்தமாக படைகளை வளர்த்து அமெரிக்கா போல பலத்துடன் நிற்பதற்கான வாய்ப்புகளும் காலம் கடந்து விட்டன. 1949ஆம் ஆண்டு சோவியத்தை தடுப்பதாக கனவு கண்டு உருவாக்கப்பட்ட நேட்டோ இப்பொழுது அமெரிக்காவை தடுக்க வழி தெரியாமல் மூச்சு திணறி நிற்கின்றது. முன்னாள் நேட்டோவினுடைய உதவி செயலர் கெமிலா கிராண்ட் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் ஆர்டிகிள் 5 என்று ஒன்று இருப்பதை அடியோடு மறந்துவிட்டார் என்று தெரிவித்திருக்கின்றார். அவருக்கு அதெல்லாம் பெரும் அக்கறையே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அதிகாரமே எல்லாம் என்று அவர் கருதுகின்றார். இந்த நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் திரைமறைவில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து அவருடைய திட்டம் என்ன, அதை எப்படி தணிக்கலாம், புதிய உறவை எப்படி விருத்தி செய்யலாம் என்று திரைமறைவு பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பேச்சுக்கள் அப்படி நடைபெற்றாலும் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை விடுவாரா என்பது இனி பிரச்சனை தான். ஏனென்றால் இது அவருடைய தன்மான பிரச்சனையாக உருவாகிவிட்டது. 1945ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வரையறுக்கப்பட்ட சட்டத்தின்படி மற்ற நாடுகளினுடைய ஆழ்புல எல்லைக்குள் இன்னொரு நாடு புக முடியாது என்று எல்லா நாடுகளும் கையொப்பம் வைத்துத்தான் ஐக்கிய நாடுகள் சபையில் நாடுகளை உருவாக்கி அவர்களுக்கு அங்கத்துவமும் வழங்கப்பட்டது. இப்பொழுது அவர்களை அயல் நாடுகளை கைப்பற்றுகின்ற பொழுது ஐக்கிய நாடுகள் சபை என்று ஒன்றே கிடையாது, மன்னராட்சி காலத்திற்குள் நுழைந்திருக்கின்றன என்பது கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் இப்படித்தான் வரப்போகின்றது என்றுதான் புத்தாண்டுக்கான உரையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் ஐரோப்பா தன்னை பலப்படுத்தி சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கடுமையாக கூறியிருந்தார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க அதிபர் தன்னுடைய வேண்டுகோளை நிறைவேற்றாவிட்டால் வரியை உயர்த்தி பொருளாதார பிரச்சனையை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கின்றார். அப்படி பொருளாதார பிரச்சனையை அரசியல் பிரச்சனை ஒன்றின் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என்று G7 நாடுகளினுடைய மாநாட்டில் ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அதையும் விரைவாக மறந்து போயிருக்கின்றார். G7 நாடுகள் பொருளாதார அழுத்தங்களுக்கு எதிராக போராடும் என்று எடுக்கப்பட்ட முடிவுக்கு இப்பொழுது என்ன சொல்ல போகின்றன என்பது தெரியவில்லை. உதாரணமாக லிட்டுவேனியா என்ற சிறிய நாடு தைவானுடன் யாரும் உறவு வைக்க கூடாது என்று சீனா சொன்னதனால் அதை கணக்கில் எடுக்காமல் தைவானினுடைய அதிநவீன சிப்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலையை உருவாக்கி இருக்கின்றது. இதனால் லிட்டுவேனியா நாட்டிற்கு எதிராக சீனா பொருளாதார தடை விதித்திருக்கின்றது. இப்படி ஒரு நாடு சுதந்திரமாக ஜனநாயக முறைப்படி தான் விரும்பியபடி செயற்பட முடியாதவாறு வல்லரசுகள் மிக பெரும் தலைவலியாக சிறிய நாடுகளுக்கு மாறி இருக்கின்ற சூழ்நிலையில் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளை தடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்ற அமெரிக்கா அவர்களை விட மோசமான ஒரு இடத்திற்கு நகர்ந்திருப்பதானது சர்வதேச அரசியல் ராஜதந்திர ஆடுகளத்தில் பெரும் தலைவலியாக மாறி இருக்கின்றது என்பது உண்மைதான். இவ்வாறு டென்மார்க்குடன் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை டென்மார்க்குடன் முடிந்துவிடப் போவது இல்லை. அது நேட்டோவிற்குள் தொற்றி ஐரோப்பா கண்டம் அமெரிக்கா இடையேயான பிரச்சனையாக மாறப்போகின்றது. இந்த இடத்தில் தந்திரமாக ரஷ்யா கிரீன்லாந்தை அமெரிக்கா படை கொண்டு தாக்கி கைப்பற்றுமாக இருந்தால் தமது படைகள் அமெரிக்காவிற்கு எதிராக தாக்குதல் நடத்தும் என்று கூறியிருப்பதன் மூலமாக ரஷ்யா ஐரோப்பா ஒரு நட்பான நிலை நோக்கி நகர்வதற்கும் அமெரிக்கா வேறொரு அணியுடன் நிற்பதற்குமான தடகள சூழல் இருக்கின்றதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். டொனால்ட் ட்ரம்பினுடைய 4 வருட காலம் ஒட்டுமொத்த டிரான்ஸ் அத்லாந்திக் கொள்கையை பாதிக்காது. இவருடைய ஆட்டங்கள் முடிவடைய மறுபடியும் அமெரிக்கா பழைய நிலைக்கு வரும். இது ஒரு நூல் விட்டு பார்க்கின்ற காலமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.